Bismillah. السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد கணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரொருளால் சுபுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்திலே இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் இறைவனிடத்திலே செய்த பிரார்த்தனை தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் அந்த வரிசையிலே இன்று இப்ராஹிம் அலைசலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை சூரா இப்ராஹிம் பதினான்காவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ்புல்லாலமின் குறிப்பிட்டு சொல்கின்றான் அதற்கு முன்பாக இன்றைய ஃபஜுரு தொழுகையில் ஓதப்பட்ட சூரா அல் மாரிச் இருபதாவது அத்தியாயம் அந்த அத்தியாயத்தில் அல்லா ரபுல் ஆலமின் தொழுகை சம்பந்தமாக சில விடயங்களை நமக்கு பதிவு என்ன இன்சான ஹலுவா மனிதன் பதற்றக்காரனாகவே படைக்கப்பட்டுள்ளான் மனிதனுடைய படைப்பை பற்றி அல்லா பேசுகிறான் அவனுடைய தன்மை நிறைய இடங்கள் அல்லா சொல்லி காட்டுவான் மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான் மனிதன் பதற்றப்படுவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான் இப்படி ஏராளமான இடங்களில் அல்லாஹ் வந்து நிஷா மனிதனை பற்றி இப்படி சொல்லி காட்டுவான் அப்படி அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் மனிதன் பதற்றக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான் இதா மஸ்ஸகு ஷர்ரு ஜசுவா அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் திடுக்கிடுகிறான் ஏதாவது ஒரு தீமையான காரியம் அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே திடுக்கிடுகிறான் வைதா மஸ்ஸகுல் ஹைரு மனுவா அவனுக்கு செல்வம் வரும்போது கொடுக்காமல் தடுத்து கொள்கிறான் காசு பணம் வரும்போது என்ன அடுத்தவங்களுக்கு கொடுக்காம தனக்குள்ளேயே வச்சிருக்கான் சொல்லிட்டு அல்லா சொல்றான் இது யார தவிர தவறியுமா அப்படின்னு நல்லா சொல்றான் இது யாரை தவிர தொழுகையாளிகளை தவிர அப்படின்னு நல்லா தொழுகையாளிகள் எப்படி இருப்பாங்க தனக்கு தீங்கு ஏற்பட்டால் பதட்டப்பட மாட்டாங்க அதே மாதிரி அல்லா அவங்களுக்கு காசு பணத்தை கொடுத்தான்னு செய்வாங்க பிற மக்களுக்கு கொடுக்கவும் செய்வாங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டு அடுத்தது அல்லா பேசுகிறான் அல்லது அலா சலாத்தீஹிம் தாயி அவர்கள் தமது தொழுகையை நிரந்தரமாக கடைப்பிடிப்பார்கள் இங்கு பாயிண்ட் அதாவது தொழுகையாளிகளை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அல்லா சொல்றான் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா தொழுகையை நிரந்தரமாக கடைப்பிடிப்பார்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொழுகையை நிலைநாட்ட குடியலாக இருப்பார்கள் என்று அல்லாறு பலும் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான் சொல்லிட்டு இது தொடர்ச்சியா இந்த இவர்களுடைய தன்மை பற்றி சொல்றான் இவர்கள் அமானிதத்தை பேணுவார்கள் தமது கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள் இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு முடிக்கும் பொழுது அலா பொழுதும் அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள் இரண்டு தடவை நினைச்ச அந்த அத்தியாயத்தில் இந்த தொழுகை சம்பந்தமாக சொல்லி காட்டுறான் அன்புக்குரிய சகோதரர்களே இதே போன்று

அவர்கள் தமது தொழுகையில் பணிவுடன் இருப்பார்கள் தொழுதா எப்படி இருப்பாங்க பணிவோடு அச்சத்தோடு இருப்பார்கள் இப்படி அல்ல அந்த மூமியுடைய தன்மை பத்தி சொல்லிட்டு இறுதியா முடிக்கும் போது அல்ல சொல்லி காட்டுறான் மேல சொன்ன வசனம் மாறிஜில அதே மாதிரி தான் அலா சலாத்தியும் அலா சலாத்தியும் அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள் இப்படி தொழுகை குறித்து மூமின்கள் எப்படி உள்ளச்சத்தோடு தொழுவார்கள் தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள் தொழுகையில் பணிவோடு இருப்பார்கள் நிரந்தரமாக கடைபிடிப்பார்கள் விட்டுறது ஏதாவது முக்கியமான கமிட்மெண்ட் சொன்னா தொழுகை இப்படி மூமின்கள் இருக்க மாட்டார்கள் என்ன நடந்தாலும் சரி அப்படிப்பட்ட நேரத்தில் கூட அல்லாவை வணங்கக்கூடிய இந்த தலையாய வணக்கமாக தொழுகையுடைய விஷயத்துல மூமென்கள் ரொம்ப பேணுதலாக இருப்பார்கள் மூத்தாவர் வரைக்கும் கடைபிடிப்பார்கள் என்ன நினைச்சேன் சொல்லி காட்டுறேன் அன்புக்குரிய சகோதரர்களே ஆனால் இது நம்முடைய நிலையில் இருக்கிறதா நாம் தொழுகையில எப்படி இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே சில நேரங்களில் ஜமாத்து தொழுகை விட்டுடுறோம் சில நேரங்கள்ல தொழுகையை மறந்து விட்டுறோம் மறந்து விட்டு விடுகிறோம் இது மாதிரி நிலையில மூமென்கள் இருக்க மாட்டாள் என்று அல்லா நினைச்சிரான் திருமறை குரான்ல பல இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுறான் தான் நம்ம அல்லாவிடத்து துவா செய்யும் இப்ராஹிம் நபி செய்த துவாவத்தை இப்ப நம்ம செய்ய இருக்கிறோம் இப்ராஹிம் அலி அவர்களை பொறுத்த வரைக்கும் வணக்க வழிபாடுல அவங்க சோட போடக்கூடிய ஆள இல்ல அல்லாஹவை வணங்கக்கூடிய விஷயத்துல பெர்ஃபெக்ட் இப்ராஹிம் நபி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு இப்ராஹிம் செய்வாங்க அல்லாவை வணங்கினாங்க அந்த இப்ராஹிம் அலி அவர்களே இந்த வணக்கம் சம்பந்தமாக தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ் இடத்துல எப்படி பிரார்த்தனை செய்யறாங்கன்னா நாம தான் தொழுகையாளையா இருக்கிறோமே

தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பாய் அப்படி கேட்கல எப்படி கேட்கிறாங்க தொழுகையை நிலை நிறுத்தக்கூடியவளாக ஸ்டாண்டர்ட் அதாவது ஸ்டாண்டர்டா நாங்க தொழுவணும் ஒரு வக்து விட்டுற கூடாது உன்னை வழங்கக்கூடிய விஷயத்துல நாங்க சோட போயிடக்கூடாது கொஞ்ச நாள் தொழுவுறது கொஞ்ச நாள் தொழுவாம இருக்கிறது நேரம் கிடைச்சா தொழுவது நேரம் கிடைக்கல தொழுவாம இருக்கிறது ஏதாவது வேலை சொன்னா தொழுகை தள்ளி போட்டுறது ஏதாவது பர்ச்சேஸ் சொன்னா தள்ளி போட்டுறது இதெல்லாம் முக்கியமான வியாபாரம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்துல கவனம் செலுத்தி தொழுகையை விட்டுறது

இறைவா என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக நான் செய்த இந்த பிரார்த்தனை என்ன செய்ய நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் என்ன செய்றாங்க இந்த துவாவை கேட்கிறாங்க அன்புக்குரிய சகோதரர்களே இந்த துவாவை நாம் என்ன செய்வோம் மனப்பானம் செய்து அல்லாவிடத்துல அனுதினமும் கேட்கக்கூடிய நன்மக்களா இருக்கணும் ஏன்னா தொழுகை இல்லைன்னா நாளை மறுமையில வெற்றி பெற முடியாது தொழுகை இல்லைன்னு வைங்களேன் நாளை மறுமை நாள்ல அடியா நிலத்தில் முதன் முதலாக விசாரணை செய்யக்கூடியது சொலாத்து தான் அந்த சொலாத்தில அந்த தொழுகையில யார் கவனமாக நடந்தார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் கவனக்குறைவோடு நடந்தவர்கள் நாளை மறுமையிலே நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட என்று அல்லாஹ் குரான் சொல்லி காட்டுறான் அன்புக்குரியவர்களே இது மாதிரியான துவாக்களை நாம் இனசிவம் கற்றுக்கொண்டு அல்லாவடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும் ஏன்னா நம்ம தொழுகையாலேயே ஆவறது அல்லாஹனால தான் அல்லாஹ் அது கூட முடியும் அதனால தான் ருசுல்லா நமக்கு ஒரு துவாவை கத்து தந்திருக்கிறாங்க

உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும் உன்னை நான் அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி செய்யலா இப்ப சுபுகு நான் தொழுதுட்டேன் அடுத்து லோகர் ஒரு கூட யார்கிட்ட தான் இருக்குது தான் இருக்குது அந்த லோகரு நான் வாழ்கின்ற வரைக்கும் உன்னை நினைப்பதற்கு உனக்கு நன்றி செலுத்துவதற்கு உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கு அப்படி கேட்க சொல்றாங்க

முறையில் வணங்குவதற்கு எனக்கு நீ உதவி என்று அல்லாவுடைய தூதர் அல்லாய் நமக்கு ஒவ்வொரு பருதான தொழுகைக்கு பிறகும் இப்படி செய்ய கற்றுத் தருகிறார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே இது போன்ற துவாக்களை இந்த தொழுகை விஷயத்துல நாம் கவனமாக நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து படைத்த இறைவனிடத்தில் துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளை நினைச்சி தொழுகையாளி ஆக்குவோம் நம்முடைய சந்ததியும் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை செய்வோம் அல்லாஹத்தில் கேட்டு அதுக்குண்டான பிரதிபலனை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம் அல்லா அருபுலாமின் அவனை தொழக்கூடிய மக்களாக அவனை அழகிய முறையில் வணங்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடி ஒரு தடவை துவா சொல்லி தந்துடுறேன் ஞாபகப்படுத்துறதுக்காக திரும்ப சொல்லி தந்து படித்ததுக்காக திரும்பி முகைம ரப்பனா وتقبل دعاء ربنا وتقبل دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء Assalamualaikum warahmatullahi wabarakatuh subhanak